So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேற்றுக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி நேற்று வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல, அதை நான் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஸோ லாஸ்ட் ஒரு 3 டேஸ் தான் என்னால் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. ஃபார் the ஒயிலாகவே என்னால் கன்சிஸ்டன்ட்லி வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. I'm so sorry for that due to some personal problems. And அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஃபீவரிஷாகவும் இருந்துச்சு, அதனால தான் நான் வீடியோஸ் எதுவும் போஸ்ட் பண்ணல. பட் ஸ்டில் இதுக்கப்புறம் வீடியோஸ் கண்டினியூஸாக வரும்னு நம்புகிறேன். ஸோ பார்ப்போம். ஸோ இன்னைக்கு காலைல டெலிகிராம் குரூப்பில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, மார்க்கெட்டில் க்ரூஷியல் பாயிண்ட் அப்படிங்கிறது 25,500ங்கிற இந்த பாயிண்ட் நான் சொல்லியிருப்பேன். டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி என்னோட மார்க்கெட்டோட ஓப்பனிங் பாயிண்ட். ஸோ இந்த ஏரியாவை நான் சொல்லியிருப்பேன். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த ஏரியாவுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we can expect some upside momentum, or else அது கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we can expect some down side மொமெண்டம்ங்கிறது தான் பாயிண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் மார்க்கெட் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறப்ப நீங்கள் இந்த பாயிண்ட்ஸில் மேபி ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்டை நீங்கள் வந்துட்டு அப் சைடில் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பாயிண்ட்டில் லாஸ் ஆகிடும். அண்ட் அட் the same டைமில் மார்க்கெட்டில் டவுன் சைடில் போயிருந்தீங்கன்னா இன்றைக்கி ஓரளவுக்கு ப்ராஃபிட்டபுளான டேவாக இருந்திருக்கும். பட் ஓவராலாக பார்க்குறப்ப இந்த ஏரியாங்கிறது நமக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிங் பாயிண்ட் ஆக்ட் ஆகி இருந்துச்சு. அதாவது 25,500ங்கிற இந்த ஏரியா வந்துட்டு ஒரு நல்ல சப்போர்ட்டிங் பாயிண்ட் ஆக்ட் ஆகி இருந்துச்சு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நம்ம சொல்லியிருந்த விஷயங்கள் பாதி நடந்தும் பாதி நடக்காமல் இருக்குது. ஸோ நீங்கள் அப் சைடில் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு லாசஸ் வந்துருக்கலாம், நீங்கள் டவுன் சைடில் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா வச்சு கண்டுபிடிப்போம். ஸோ I மீன் எந்த சைடு பிரேக் அவுட் வந்துட்டு வேலிடான பிரேக் அவுட்டுங்கிறத நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டோட சைன்ஸை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஸோ அது எப்படிங்கிறதுக்கான ஒரு செப்பரேட்டான வீடியோ நான் இந்த வீக் கஷ்டம், அதுக்கு நெக்ஸ்ட் வீக்கில் நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ எப்படி ஒரு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை வச்சு ஒரு பிரேக் அவுட்டை கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு செப்பரேட்டான ஒரு வீடியோ, ஒரு கைடு மாதிரி, ஒரு 1 hour guide மாதிரி அதை நான் வீடியோவாக போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃபைன். நம்ம வந்துட்டு நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற டாப்பிக்கில் மூவ் பண்ணிடலாம். ஸோ இப்போதைக்கு மார்க்கெட்ஸில் நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, கீழே இருக்கிற இந்த கேப்பில் இன்னும் கொஞ்சோண்டு ரிமைனிங் இருக்குது. டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த ஏரியாலேருந்து. ஸோ கரெக்டாக சொல்லணும்னா நேத்தியோட க்ளோசிங் வந்துட்டு ஆல்மோஸ்ட் இங்கே இருந்துச்சு. அண்ட் இன்னையோட லோவஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ இந்த ஏரியா வந்துட்டு நாளைக்கான மார்க்கெட்டில் கொஞ்சம் குரூஷியலாக ஆக்ட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஏரியாவோட கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் 25,350லேருந்து 25,370 வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த ஏரியாவை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு 20-25 பாயிண்ட்ஸ் ஏரியாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏரியா. ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் ரெண்டு பாசிபிலிட்டிஸ் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒன்று, மார்க்கெட் வந்துட்டு இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து இங்கேருந்து திரும்பி இங்கே வந்து பவுன்ஸ் பேக் ஆகி திருப்பி மேலே போகலாம். ஆர்எல்ஸ் இதை பிரேக் பண்ணிவிட்டு மார்க்கெட் ஃபர்தராக கீழே வரலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட் என்ன கேட்டிங்கன்னா 25,350 and 25,370. So இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் மார்க் பண்ணிக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் இது மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ இவ்வளோ தான் nifty. நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட் நம்ம சொல்லியாச்சு. Then moving on to banknifty.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 minute chart. So Nifty move கொடுத்த அளவுக்கு பேங்க் நிஃப்டி இன்னைக்கு மூவ் கொடுக்கல. பேங்க் நிஃப்டியில் நம்ம சொல்லியிருந்த குரூஷியல் பாயிண்ட் 53,000 சொல்லியிருப்பேன். So 53,050, so to be precise இந்த ஏரியா. ஸோ இந்த ஏரியாவை தான் நான் வந்துட்டு குரூஷியல் பாயிண்டாக சொல்லியிருப்பேன். ஸோ எக்ஸாக்ட்லி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இதை பிரேக் பண்ணிவிட்டு மார்க்கெட்ஸ் திருப்பி கீழே வந்து இந்த 50,050 தான் மார்க்கெட்ஸ், 53,050 தான் மார்க்கெட் சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் ஒன்ஸ் இது பிரேக் ஆனதுக்கு அப்புறமும் மார்க்கெட் கன்சாலிடேஷனில் தான் போனாங்க. ஸோ நீங்கள் எந்த சைடில் ட்ரேட் எடுத்திருந்தீங்கனாலும் இன்றைக்கான மார்க்கெட்டில் ஒரு லாஸ் மேக்கிங் டேவாக தான் இருந்திருக்கும். Because மார்க்கெட்ஸில் ஒரு கிளியரான மூவை நம்மளால் பார்க்க முடியல. So that because of that நம்மளால் வந்துட்டு ஒரு பெரிய லெவல் ஆஃப் மூமெண்டமே பேங்க் நிஃப்டிலேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல. அண்ட் சிமிலர்லி nifty மாதிரியே பேங்க் நிஃப்டியில் நமக்கு வந்துட்டு ஒரு அன்ஃபில்டான கேப்ஸ் இருக்குது. அண்ட் அந்த கேப்ஸோட கோஆர்டினேட்ஸையும் நான் இப்போ உங்களுக்கு ஜஸ்ட் மினிட். ஸோ இதோடைய க்ளோசிங் பாயிண்ட் அண்ட் இன்னையோட லோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா. ஸோ இது வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல கேப்பிங் ரீஜியனாக இருக்கும். ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 52,620லேருந்து 52,850 வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த லெவலை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த லெவல்ஸுக்கு கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we can expect some down side momentum. Or else இதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we can expect some upper side momentum. And that is for today's video. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அண்ட் இதை தாண்டி பெருசாக எதுவும் பேசுறதுக்கும் இல்லை. ஸோ உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.